Hi friends, ஏர்வை electrical group. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வீட்டோட ப்ராப்பர் எர்த்திங் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு 6.5 ஃபீட்டில் பள்ளம் எடுத்திருக்கோம். என் கையில் இருக்கிறது ஒரு 6 ஃபீட்டு எர்த்து ராடு. ஸோ இதில் நம்ம வந்து எர்த்து பவுடர் மிக்ஸ் பண்ணி எர்த்து அடிக்கிறோம். So first earth powder mix பண்ணி நான் கொஞ்சம் ஊற்றிட்டேன் அதில். இப்போ ராடு வந்து உள்ளே வச்சாச்சு. இதுக்கப்புறம் அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி நம்ம எர்த்து அடிக்கிறோம், சரிங்களா? அந்த எர்த்து பை வந்து ஒரு 25 kg powder அது. ஸோ அது 25 kg ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டோம்னா அதில் ஒரு 2 ஃபீட் கூட நிறையாது. ஸோ அதனால் அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி ப்ளஸ் அதோட கொஞ்சம் மண் சேர்த்து தான் நம்ம எர்த்து ஃபில் பண்ணுறோம், சரிங்களா? இந்த பவுட்ரோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் ஒரு ஜெல் ஃப்ளேவரில் ஆயிரும். ஸோ அதோட ஈரப்பசை வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் இருக்கும். அதனால் நம்மளுக்கு எர்த்து கொஞ்சம் ப்ராப்பராக கிடைக்கும். நான் மண் மிக்ஸ் பண்ணுறது நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ எர்த்து பவுடரு ப்ளஸ் அந்த மண்ணையும் சேர்த்து சேர்த்து இதில் ஆட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ தான் அந்த எடுத்திருக்க பள்ளம் வந்து கொஞ்சம் பெரிய பள்ளம்னால அந்த 25 kg powder வந்து நம்மளுக்கு பத்தாது. ஸோ அதனால் ரெண்டையும் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பள்ளம் வந்து ஃபுல்லாக நிரம்புற வரைக்கும் ரெண்டையும் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த பவுட்ரு மிக்சிங் ஊற்றினோம், அதுக்கப்புறம் மண் போட்டோம், அதுக்கப்புறம் பவுட்ரு மிக்சிங் ஊற்றினோம், அதுக்கப்புறம் மண் போட்டோம். இப்போ ஃபைனலாக அது வந்து மேலே வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த எர்த்து காப்பர் ஒயர் வாங்கி அந்த வாலை கட் பண்ணி கன்சீல் பண்ணி அந்த எர்த்து ராடோட கனெக்ட் பண்ணுறோம். ஸோ ஃபைனலாக நம்ம பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டிங் மிஷின் எடுத்துக்கிறோம், சரிங்களா? அதில் வந்து நான் ஃபேஸ் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நியூட்ரலுக்கு பதிலாக எர்த்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபேஸ் கனெக்ட் பண்ணியிருக்கேன், சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்கேன். நியூட்ரலுக்கு பதிலாக எர்த்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். எர்த்து கனெக்ட் பண்ணி இப்போ நான் மிஷினை ஆன் பண்ணி செக் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த காப்பர் பைப் உங்களுக்கு கன்சீல் பண்ணது தெரியுதா? இப்போ நான் மிஷினை ஆன் பண்ணி இந்த எர்த்து உங்களுக்கு மிஷின் ரன் ஆகுறது தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த எர்த்து வந்து கொஞ்சம் ப்ராப்பராக இருக்குது, நல்லாவே ப்ராப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எர்த் கனெக்ட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு ஃப்யூச்சரில் எர்த்துனால எந்த வித பாதிப்பும் வராது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.